எஸ்பிஓ ஃபேமிலிஸ், இந்த வீடியோவில் micro task ஃபேஸ்புக்கில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் கம்பெனி சொன்ன கரெக்டான மெத்தடில் எப்படி micro task பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃபேமிலிஸ், ஃபஸ்ட்டு பைமோட் ஆப்பில் நீங்கள் போயிட்டு ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபுல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Facebook ஓப்பன் பண்ணிவிட்டு ஓகே, Facebook ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, Facebook ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் பேக் போயிட்டு வருது. ஓகே ஃபேமிலிஸ், Facebook ஓப்பன் பண்ணிக்கிட்டு ரைட் சம்திங் here அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணுற அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. பை மோடில் நீங்கள் ஒரு ப்ராடக்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்க. ஓகேங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ப்ராடக்டோட நேம் வந்து triple seven mango ginger pickles அப்படின்ட்டுருக்கா, அதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. மேங்கோ ஜிஞ்சர் பிக்கிள்ஸ். ஓகேங்களா? கீழே பார்த்து இதில் இருக்கிறது அப்படியே கூட டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, டைப் பண்ணிவிட்டு செகண்ட் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட ஓன் இது எனக்கு பிடித்த ப்ராடக்ட் தமிழில் கூட நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். I like this product. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா எஸ்பிஓவில் உங்களுக்கு மூணு ஹேஷ்டேக் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு ஹேஷ்டேக்கையும் போடணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ப்ராடக்ட் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அதோட டைட்டில் நேமு, ரெண்டாவது உங்கள் ப்ராடக்டோட ஃபீட்பேக்கு, அது சிம்பிளாக நீங்கள் தமிழில் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? மூணாவது மூணாவது வந்து ஹேஷ்டேக். ஓகேங்களா? ஹேஷ்டேக் நம்ம போயிட்டு Facebook லாகின் பண்ணிவிட்டு, சாரி எஸ்பிஓ போர்ட்டல் லாகின் பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு டுடே டாஸ்கில் போயிட்டிங்கன்னா அந்த மூணு ஹேஷ்டேக் வரும். சப்போஸ் டைப் பண்ண முடிஞ்சால் டைப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி இந்த மெத்தடில் கூட நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். சரிங்களா? காப்பி பண்ணும்போது ஓகே, ஃபுல்லாக அந்த ஹேஷ்டேக்லேருந்து எல்லாமே காப்பி பண்ணிக்கோங்க. ஓகே, சில டைம் அந்த ஹேஷ்டேக் காப்பி ஆகலை, நம்ம அங்கே போய் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? காப்பி பண்ணிவிட்டு இப்போ உங்கள் ஃபேஸ்புக்குக்கு வந்துடுங்க. Facebook வந்துட்டு நம்ம ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்கோமா, ப்ராடக்ட் நேமு, ஃபீட்பேக்கு, அது கீழே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இந்த மூணு ஹேஷ்டேக்குமே வந்துடும். இதில் வந்து அந்த ஹேஷ்டேக் வந்து சில டைம் வந்து விழாது, அதை நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே லீடர்ஸ், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். மூணுலேயுமே அந்த ஹேஷ்டேக் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. Buy mode, hashtag buy mode shoppings, hashtag buy mode application. Okay, இதை நம்ம அப்படியே Facebook ஐ லாகின்லேருந்து காப்பி பண்ணி கொண்டாந்து இதில் பேஸ்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இதுதான் கரெக்டான ப்ராசஸ் micro task பண்ணுறது. ஓகே ஓகே மெம்பர்ஸ், அப்படின்னா இங்கே மேலே போஸ்ட் இருக்கா, போஸ்ட் கொடுத்துருங்க. ஓகேங்களா? போஸ்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒன் செகண்ட்க்கு அப்புறம் உங்களுக்கு அது வந்து போஸ்ட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். ஓகே, போஸ்ட் ஆயிடுச்சா? ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா ரைட் சைடு மேலே மூணு புள்ளி இருக்கா, அதை டச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த மூணு புள்ளியை டச் பண்ணிட்டீங்கன்னா இதில் தான் நீங்கள் வந்து காப்பி லிங்க்குன்னு இருக்கும், லிங்க்கை காப்பி பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இன்னொன்று சங்கர் சார் சொல்லியிருந்தாரு, அதை கவனிச்சிருப்பீங்க, ஆடியோ கேட்டால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? என்ன பண்ணணும்னா, நீங்கள் போஸ்ட் போடுறது வந்து பப்ளிக்காக இருக்கணும். ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பப்ளிக்காக இருக்கணும். ஓகேங்களா? அதை நீங்கள் எதில் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, எடிட் ப்ரைவசி அப்படின்ட்டு இருக்கா, அதை டச் பண்ணிக்கோங்க. அந்த மூணு கோடை டச் பண்ணிட்டு மூணு புள்ளியை டச் பண்ணிங்கன்னா வரும். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு வேளை ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்கலாம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸப்ட்டுன்னு இருக்கலாம். சரிங்களா?
அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னு இருந்துச்சுன்னா உங்கள் Facebook மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அது ஷோ ஆகும். அதை வந்து பப்ளிக்குன்னு மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? பப்ளிக்கில் மாற்றினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீங்கள் போட்ட டாஸ்க்கு வந்து அது கரெக்டாக ஓகே ஆகும். இப்போ நான் பப்ளிக் மாற்றிக்கிட்டேன்னா அதே மாதிரி நீங்கள் ஒருவேளை ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா பப்ளிக் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டிங்கன்னா ஓகே. இப்போ நம்ம அந்த லிங்க்கை காப்பி பண்ணிட்டோம். லிங்கை காப்பி பண்ணுறது அந்த மூணு புள்ளியை டச் பண்ணிங்கன்னா காப்பி லிங்க்னு வரும், அதை காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் லீடர்ஸ். இது வந்து ஃபேஸ்புக்கில் எப்படி micro task பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. இது நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணணும். சரிங்களா? ஓகே. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை உங்களோட வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் போங்க. உங்களுக்கே உங்களோட வாட்ஸ்அப்லேயே நீங்கள் போயிட்டு சென்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் சென்ட் பண்ண மீதே உங்களுக்கு அந்த இமேஜுமே வந்துடும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் என்னோடய வாட்ஸ்அப்புக்கே நான் சென்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு பப்ளிக்காக உங்களோட போஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே ரீச் ஆகும். ஓகே, இதுதான் கரெக்டான வே. சரிங்களா? இப்போ அந்த லிங்க்கை நான் டச் பண்ணோடனே நீங்கள் என்ன ப்ராடக்ட் செலக்ட் பண்ணீங்களோ அது முதற்கொண்டு உங்களுக்கு டிஸ்பிளேயில் வரும். இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் உங்களோட போஸ்ட்டு வந்து பப்ளிக்கில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ மேலே ஒரு லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து போஸ்ட்டு வரலை. அந்த லிங்க் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்டு வந்து ஹைட் ஆகிருக்கு. ஓகேங்களா? அதனால் வராது. இதை நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்கே சென்ட் பண்ணி பாருங்கள், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சென்ட் பண்ணி பாருங்கள். இந்த இமேஜோடு வரும். இமேஜோடு வந்ததுன்னா நீங்கள் போடுற அந்த டாஸ்க் வந்து எல்லாருக்குமே ஷோ ஆகும். சரிங்களா? இதை நம்ம செக் பண்ணிட்டோமா? ஓகே லீடர்ஸ், இப்போ நம்ம போஸ்ட் போட்டது ஃபேஸ்புக்கில் கரெக்டான மெத்தட். ஓகேங்களா? இப்போ இந்த லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணி எஸ்பிஓ லாகின் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் எப்போ டாஸ்க் பண்ணுற மாதிரி போயிட்டு டாஸ்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அங்கே லிங்கை கொண்டு போய் காப்பி பண்ணி உங்கள் எஸ்பிஓ போர்ட்டலில் லாகின் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இப்போ சம்டைம்ஸ் இந்த செவன் டேஸ் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. இங்கே நீங்கள் உங்கள் ஃபேஸ்புக்லேயே லாஸ்ட்டு போஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு டேட் காட்டும். இப்போ நான் த்ரீ மினிட்ஸ் ஆயிருக்கா, இப்போ ஒன் டே ஆனால் ஒன் டே காட்டும், சிக்ஸ் டே ஆனால் சிக்ஸ் டே காட்டும். சரிங்களா? அப்போ நீங்கள் இங்கேயே வந்து பார்த்துக்கலாம். இல்லைன்னா அந்த டேட் காட்டும். இப்போது இன்றைக்கி த டுவெல்த்து டிசம்பர் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே டுவெல்த்து டிசம்பர்னு காட்டும். அதுலேருந்து நீங்கள் செவன் டேஸ் கனெக்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஓகே எஸ்பிஓ ஃபேமிலிஸ், இதுதான் கரெக்டான மெத்தடில் micro task மிஸ்டேக் இல்லாமல் பண்ணுறது. ஓகேங்களா? இதில் ரெண்டு பாயிண்ட் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களோட போஸ்ட் வந்து பப்ளிக்கில் இருக்கா அப்படின்னு. பப்ளிக்கில் இருக்கான்னு பார்க்குறது எடிட் ப்ரைவசியில் போனீங்கன்னா அதை நீங்கள் பப்ளிக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸில் இருந்ததுன்னா பப்ளிக் மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டாவது ஹேஷ்டேக், அந்த மூணு ஹேஷ்டேக்குமே போட்டிருக்கீங்களான்னு, எப்போது நீங்கள் போஸ்ட் போட்டாலும் அந்த போஸ்ட்டு வந்து என்ன ப்ராடக்ட்டோ அந்த நேமை கொடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துக்கோங்க. அதை நீங்கள் தமிழில் கூட கொடுத்துக்கலாம். இதுதான் கரெக்டான மெத்தடில் ஃபேஸ்புக்கில் micro task பண்ணுறது. ஓகே, எஸ்பி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயம் ஓகேனா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you leaders.